கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது வேத வினாடி பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது வேத வினாடி பகுதியின் தலைப்பு வித்தியாசமான வார்த்தை. வேதாகமத்திலே அறுபத்தி ஆறு ஆகமங்களிலே உங்களுக்கு ஒரு புத்தகத்தை சொல்லுவேன். அந்த புத்தகத்திலிருந்து நீங்கள் பார்க்கிற ஒரு வித்தியாசமான வார்த்தையை நீங்கள் கண்டுபிடித்து எழுத வேண்டும். சரிங்களா? வேதாகமத்திலே ஒரு புத்தகத்தை குறிப்பிடுவேன். அந்த புத்தகத்தை வாசித்து உங்களுக்கு வித்தியாசமாக தெரிகிற ஏதோ ஒரு வார்த்தை, அது என்ன வார்த்தையாக இருக்கலாம், அதை நீங்கள் கண்டுபிடித்து எழுத வேண்டும். மதிப்பெண் எப்படி கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னால், நான் எடுத்திருக்கிற வார்த்தையை நீங்கள் சரியாக கண்டுபிடித்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒன்றரை மதிப்பெண்கள் வழங்கப்படும். சரிங்களா? நான் எடுத்திருக்கிற வார்த்தையை நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை மதிப்பெண்கள் வழங்கப்படும். ரெண்டாவது கேட்டகரியில் வந்து ஒருவேளை நீங்கள் கண்டுபிடித்த வார்த்தையை ஆன்சர் போடுறவங்கள நிறைய பேர் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். சரிங்களா? மற்ற எல்லாருக்கும் அரை மதிப்பெண் வழங்கப்படும். ஓகே, இப்பொழுது முதலாவது கேள்வி, ரூத் புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ரூத் புத்தகத்திலே காணப்படும் ஒரு வித்தியாசமான வார்த்தை, அதிகம் நம்முடைய புழக்கத்தில் இல்லாத அல்லது நாம் பயன்படுத்தாத வார்த்தையாக அது இருக்கலாம். அது எதுவோ நீங்கள் கண்டுபிடிப்பதை பொறுத்து. ரெண்டாவது கேள்வி, யோபு புத்தகத்திலே நீங்கள் ஒரு வித்தியாசமான வார்த்தை ஒன்றை கண்டுபிடித்து எழுத வேண்டும். யோபு புத்தகத்தில் உள்ள ஒரு வித்தியாசமான வார்த்தையை கண்டுபிடித்து எழுத வேண்டும். எப்படியாகினும் நீங்கள் ஒரு வார்த்தை எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு அரை மதிப்பெண் கண்டிப்பாக வழங்கப்படும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. மூன்றாவது கேள்வி, யோனா புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தை. யோனா புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தை. நான்காவது கேள்வி, எஸ்தர் புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். எஸ்தர் புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். ஐந்தாவது கேள்வி, யூதா புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். யூதா புத்தகத்திலே வித்தியாசமான வார்த்தை. ஆறாவது கேள்வி, ஆபகூக் புத்தகத்திலே ஒரு வித்தியாசமான வார்த்தை. ஆபகூக் புத்தகத்திலே ஒரு வித்தியாசமான வார்த்தை. ஏழாவது கேள்வி, பிரசங்கி புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தை கண்டுபிடிக்க வேண்டும். பிரசங்கி புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தை கண்டுபிடிக்க வேண்டும். எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் தான் எழுதணும். தயவுசெய்து ஒன்றுக்கு மேற்பட்ட பதிலை நீங்கள் அனுப்ப வேண்டாம், அது எனக்கு சிரமமாக ஆகிவிடும். ஒரு வார்த்தையை மட்டும் கண்டுபிடித்து எழுதுங்கள். ஏழாவது கேள்வி பிரசங்கி புத்தகத்திலிருந்து வித்தியாசமான வார்த்தை. எட்டாவது கேள்வி, யாக்கோபு புத்தகத்திலிருந்து வித்தியாசமான வார்த்தை. யாக்கோபு புத்தகத்திலிருந்து வித்தியாசமான வார்த்தையை கண்டுபிடித்து எழுத வேண்டும். ஒன்பதாவது கேள்வி, ஆமோஸ் புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தை. ஆமோஸ் புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். பத்தாவது கேள்வி, ரோமர் புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தை கண்டுபிடித்து எழுத வேண்டும். ரோமர் புத்தகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான வார்த்தை கண்டுபிடித்து எழுத வேண்டும். ஓகே, தயவுசெய்து உங்கள் பதில்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரையிலே அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணை பதிவிட்டிருக்கிறேன். அதை அதிலே நீங்கள் பதில்களை அனுப்பலாம். எல்லோருக்கும் நன்றி. May God bless you all.